Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களோடு கூட ஆண்டவர் ஆசீர்வாதமும் வைத்திருப்பதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். Mark 6:13 வசனத்தை வாசிக்கிறேன். அநேகம் பிசாசுகளை துரத்தி அநேகம் நோயாளிகளை எண்ணெய் பூசி சொஸ்தமாக்கினார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வசனம் சொல்லுகிறது, அநேக பிசாசுகளை துரத்தி அநேகம் நோயாளிகளை எண்ணெய் பூசி சொஸ்தமாக்கினார்கள். இயேசு என்ன செய்தார்? அவர் பூமியில் வாழ்ந்த நாட்களில் தம்முடைய சிஷ்யர்களை அழைத்து அவர்களுக்கு அதிகாரங்களை கொடுத்தார். என்ன அதிகாரங்களை கொடுத்தார்? சிலருக்கு சில நோய்களை குணமாக்கவும், அவர்களை பிசாசுகளை துரத்தவும், அவர்களை அற்புதங்களை செய்யும்படிக்காகவும், அவர்களை பல காரியங்களிலே அவர்கள் எழும்பி பிரகாசிக்கும்படிக்காகவும் கர்த்தர் என்ன பண்ணாரோ அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அவர்களை அனுப்புகிறார். இவர்கள் போய் என்ன செய்கிறார்கள்? அநேகம் பிசாசுகளை துரத்தி அநேகம் நோயாளிகளை எண்ணெய் பூசி சொஸ்தமாக்கினார்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆண்டுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கும் கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களை மிதிக்கவும், தேள்களை மிதிக்கவும், சத்துருடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் கர்த்தர் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால பொல்லாத சத்ருவை உன்னை கடிந்து கொள்றேன்னு சொல்லுங்க. பிசாசை எதிர்த்து நில்லுங்க. கர்த்தர் ஒரு பெரிய ஜெயம் தருவார், ஒரு பெரிய விடுதலை தருவார், ஒரு பெரிய அற்புதத்தை அடையாளத்தை காணும்படி கர்த்தர் செய்வார். உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால பிசாசுகளை துரத்துகிறோம், அசுத்தாவிகளை துரத்துகிறோம், வியாதிகளை குணமாக்குகிறோம் என்று சொல்லி ஆவியில நிறைந்து நீங்க அந்நிய பாஷையில பேசி நீங்க துதிச்சு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிச்சு பாருங்க, கட்டுகள் அறுக்கப்பட்டு போயிடும். எங்க வியாதியஸ்தர்கள் உங்க கண்ணு முன்னாடி இருந்தாங்கன்னா எண்ணெயை ஜெபம் பண்ணிட்டு அவங்க தலை மேல எண்ணெய் வச்சு இயேசுவின் நாமத்துல அந்த வியாதி மறைவதாகன்னு சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் மறையும்படி அதை கர்த்தர் செய்வார். அவருடைய நாமத்தினால் நாம் எதை கேட்டாலும் அதை கர்த்தர் செய்வார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆகையினால விசுவாசத்தோடு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வல்லமை வரங்களை பயன்படுத்துங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்து கர்த்தர் ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். ஜெபம் இல்லாம கர்த்தருடைய சமூகத்துல நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ரகாலாமா துடாந்தலாமா ரியாந்தலாமா துடா ரகானாமா தி அமேன். எஸ் லார்ட். ஆமாண்டவர், வியாதியஸ்தர்களை சுகமாக்கும்படி, கட்டுகளை அறுக்கும்படி, சத்ருவின் கிரியைகள் நிர்மூலமாக்கும்படி கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறீர். ஆண்டவரே, எங்களை பயன்படுத்துங்க, எங்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துங்க. வியாதிகள் குணமடைவதாக, சுகம் உண்டாவதாக, அநேகருக்கு அற்புத அடையாளங்களை செய்யும்படி கர்த்தர் நீர் ஆண்டவரே பகிரங்கமாய் கிரியை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்த, உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். கர்த்தர் கூட வந்து நடத்தும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.